ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக எப்பவும் போல் செய்யாமல் அரிசி மாவையும் ஜவ்வரிசியும் சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு வத்தல் செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட. வாங்க இப்போ முறுக்கு வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். பச்சரிசியை ஒரு 2-3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க மாவை. நான் இப்போ அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் கூட அரிசி மாவு 1 கிலோ வாங்கிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கப்லேயும் நீங்கள் அளந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 கப் அளவுக்கு அரிசி மாவை அளந்திருக்கேன். 1 கிலோ அரிசி மாவை. அரிசி மாவை அப்படியே கொட்டி நம்ம கலக்கும்போது ரொம்ப கை வலிக்கும், உருண்டை இல்லாமல் நம்மளால் கலந்தும் கொடுக்க முடியாது. மாவு வந்து டக்குன்னு தண்ணியில் போடும்போது உருண்டை கட்டிக்கும். அதனால் தண்ணி வந்து சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். 4 கப் அரிசி மாவுக்கு 8 கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா உருண்டை இல்லாமல் இந்த மாதிரி மாவை வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசி மாவுக்கு 250 கிராம் ஜவ்வரிசி வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். காலையிலே நம்ம வத்தல் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதனால் நைட்டு ஜவ்வரிசியை ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதிலே இருக்குது ஊற வச்ச தண்ணி, இதோட நம்ம சேர்த்துக்கலாம். 50 கிராம் பச்சை மிளகா நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற பச்சை மிளகா எனக்கு 14 பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக இல்லை கொரகொரப்பாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் கொஞ்சம் அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். அதாவது அரிசி மாவு எடுத்த கப்பில் 8 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன்.
இப்போது தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உப்பு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. முதல்ல இப்போ நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவெல்லாம் போட்டு குக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு நமக்கு போதுமா இல்லை இன்னும் சேர்க்கணுமான்னு தெரிஞ்சிடும். அப்போ ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போது 3 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன்.
தண்ணி கொஞ்சம் லைட்டாக கொதிக்க இப்போ தான் ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவே தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கூடவே ஜவ்வரிசியை சேர்த்துக்க போகிறேன். ஜவ்வரிசிலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடு அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். நம்ம மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, சீக்கிரமாக ஜவ்வரிசி வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். ஜவ்வரிசியை சேர்த்ததுக்கப்புறமா அப்பப்போ வந்து கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கலந்து கொடுக்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்த பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால. ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் எடுத்து கொஞ்சம் நம்ம மசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கூழ் மாதிரி மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெல்லிசாக ஊற்றிக்கிட்டே நம்ம கரண்டி வச்சு கலந்து கொடுக்கணும். வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. இந்த அரிசி மாவு ஊற்றும் போது மட்டும் அடி பிடிக்காம உருண்டை கட்டாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்ப்புக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டுக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கள ஈஸியாக இருக்கும் கலந்து கொடுக்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் அரிசி மாவு ஊற்றுனதுமே கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா இதுதான் கரெக்டான பதம். அரிசி மாவு ஊற்றி நல்லா கலந்து கொடுக்கும்போது இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இன்னும் நல்லா குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். முறுக்கு வத்தல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் அடி பிடிக்காது, உருண்டை கட்டாது. மாவை நல்லா நைஸாக நம்மளால் குக் பண்ணி எடுக்க முடியும். கரண்டியை வச்சு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா மாவு வேகிற வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவை வந்து இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்க்கும் போது சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக மிக்ஸ் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மாவு வந்து கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நான் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணியில் லைட்டாக கையை நனைச்சிட்டு மாவை தொடும்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஒட்டாமல் மாவு வந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் சூடு குறைய குறைய வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும். அப்போது முறுக்கு வத்தலை போட்டு நம்ம முறுக்கு பிழிய கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னொரு பாத்திரத்தில் பாதி மாவு வந்து மாற்றி வச்சிருங்க. அப்போ சீக்கிரமாக சூடு ஆறிடும். நம்ம முறுக்கு வத்தல் சீக்கிரமாக போட ஆரம்பிச்சிடலாம்.
அதாவது ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கிட்டு அந்த காட்டன் துணியை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் கூட சொட்டாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ துணியை வந்து போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா உருண்டைகள் இல்லாத மாதிரி நல்லா நைஸாக தான் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அப்படியே நம்ம முறுக்குழாயில் போட்டு முறுக்கு பிழிய வேண்டியது தான். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கையை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா மாவு எடுத்து நீங்கள் முறுக்குழாயில் போட்டு முறுக்கு விடணும். ரொம்ப கெட்டியாக இல்லாததுனால நான் ஸ்பூன்லேயே எடுத்து கை வைக்காமல் அப்படியே முறுக்குழாயில் சேர்த்துட்டு நான் வந்து இப்போது ப்ரெஸ் பண்ணிக்க போகிறேன். ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை.
ரொம்ப கெட்டியாக இருந்ததுனாலும் நம்மளால் பிழியவே முடியாது, கஷ்டமாக இருக்கும் மாவு வந்து. இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக பண்ணிக்கிட்டிங்கனாலும் போதும், சீக்கிரமாக பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம காய வைக்க ஆரம்பிச்சிடலாம். முறுக்குழால் விட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற கவர் ஏதாவது இருக்கும் பாருங்கள், பாலித்தீன் கவர். அந்த கவரில் கூட நீங்கள் கொஞ்சம் பெரிய கவரில் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து நம்ம அப்படியே நீள நீளமாக இந்த மாதிரி அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும். உங்களுக்கு எது ஈஸியோ அது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் பெருசாக கூட நீங்கள் முறுக்கு வத்தல் வந்து சுற்றி விட்டுக்கோங்க. ரொம்ப மேலே மேலே விடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி விடும்போது சீக்கிரமாக காஞ்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மாவையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வத்தல் விட்டாச்சு. நல்லா இப்போ காயட்டும் வெயிலில். ஈவினிங் வந்து நம்ம பார்க்கலாம். வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ காஞ்சி வந்துருச்சு. ஈவினிங் வந்து வெயில் போனதுக்கப்புறமா நான் வந்து இப்போ இந்த வத்தலை வந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த துணியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே தண்ணியை தெளிச்சிட்டு எடுக்கணும். அப்போ தான் ஈஸியாக வரும் நமக்கு. தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு எடுத்திங்கன்னா உடையாமல் ஈஸியாக வரும். தண்ணியை தெளிச்சிட்டு சும்மா ஒரு 30 செகண்ட் விட்டுட்டிங்கன்னா போதும், நல்லா வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி தெளித்து விட்டதுனால எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் நல்லா ஈஸியாக எடுக்க முடியும். திரும்ப நம்ம அடுத்த நாள் வத்தலை வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு தான் எடுக்கணும், ஏன்னா தண்ணி தெளித்து எடுக்கிறதுனால.
இப்போது ரெண்டாவது நாளும் வத்தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து காய வச்சுருக்கேன். நம்ம வத்தலை தண்ணி தெளித்து எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். அதனால் திரும்பவும் இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வத்தலை நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். வெயில் ரொம்ப காஞ்சதுன்னா 2 நாள் காய வச்சிங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா 3 நாள் காய வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். 2 நாள் வத்தலை நல்லா நான் வந்து காய வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்போது காஞ்சி சூப்பராக மொறு மொறுன்னு வந்துருச்சு. உடைக்கும் போது நல்லா ஈஸியாக உடஞ்சி வந்தது. இப்போ வத்தலை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பொரிச்சு காட்ட போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. பூரி, அப்பளம், வத்தல் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் போட்டதுமே நல்லா எழும்பி பொரிஞ்சு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்க்கும்போது நல்லா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா எழும்பி வருது பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வத்தல் ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா காய வச்சு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா எழும்பி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. வத்தல் ஒரு 2-3 நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு கவரில் போட்டு கட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா நமுத்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு முறை காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 மாதத்துக்காவது நமுத்து போகாமல் இருக்கும். நம்ம எடுத்து தேவைப்படும் போதெல்லாம் எண்ணெயில் பொரித்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். ஒரு 3-4 மாதம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வத்தல் திரும்ப பொரிக்கும் பொழுது வெயிலில் 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வச்சு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு நமத்து போகாமல் வத்தல் வந்து கிடைக்கும். இது போல் முறுக்கு வத்தல் செஞ்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் மேலே கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாமே தவிர கெட்டு போகாது.
நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு வத்தல். இது கூடவே ஜவ்வரிசி போட்டு செஞ்சுருக்கிறதுனால இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸை வந்து நமக்கு கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 6-7 வத்தல் போட்டு நீங்கள் எண்ணெயில் பொரித்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளை கொண்டு நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் முறுக்கு வத்தல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.